ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அபிராமி அந்தாதியில் இருபத்தி ஏழாவது பாடல். அதாவது இந்த பாடலை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சின்ன உதாரணத்தை நாம் புரிஞ்சுட்டா நல்லாயிருக்கும். ஒரு தாயார் இப்போ தான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அது ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை கரெக்டாக ஒரு பத்து மாதம் பதினோரு மாதம் ஆயிடுதுன்னு வச்சுங்களேன். குழந்தைகள்னால் எல்லாரும் தொடுவா, எல்லாரும் தூக்குவா, எல்லாருக்கிட்டையும் பாசமாக போகும். ஆனால் இந்த குழந்தைக்கு வந்து கரெக்டாக அந்த இடுப்பு சூடு அப்படின்னு ஒரு சூடு தெரியும். அந்த பத்து மாதம் வரைக்கும் தாயாரெலாம் தெரியாது இருக்குது. நம்மளை யார் தூக்குறா, யார் நம்மளை கீழே விடுறா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குழந்தையானது, பெண் குழந்தையானது முகம் பார்க்க ஆரம்பிக்கும். அப்படி முகம் பார்க்க ஆரம்பிச்சிருத்து அப்படின்னா குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட தான் போகும். அதுவாக ஒரு முடிவு பண்ணிக்கும். தொடர்ந்து பார்க்கிற அந்த முகங்களிடம் அந்த குழந்தையை தூக்கினா அவள்கிட்ட அது அழாமல் இருக்கும், இல்லைன்னா அழ ஆரம்பிச்சிடும். ஆனால் கரெக்டாக ஒரு ஒன்றரை வயசாகிடுத்துன்னா தாயாரை கரெக்டாக தெரியும், இருக்குது, மிகச்சரியாக தெரியும். அப்போ அது தாயாரை விடவே விடாது, தாயாரையே சார்ந்து சார்ந்து நிற்கும் அந்த பெண் குழந்தை. அப்போ அந்த ஒன்றரை வயசில் அந்த பெண் குழந்தை தன் தாயார் மேல் பாசம் வைத்திருக்கிறது, அன்பு வைத்திருக்கிறது. அது ஒரு விதம், இந்த குழந்தை தன் தாயார் மேலே வச்சிருக்கிற பாசம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு வயசு ஆகிடுத்துன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால், யார் யாரெல்லாம் அதுக்கு ஹிதமாக பேசுகிறாளோ, அதுக்கு ஹிதமாக விளையாட வராளோ, இல்லை அதுக்கு ஹிதமாக சாக்லேட்டு அந்த மாதிரி வஸ்துக்களை வாங்கி கொடுக்குறாளோ, புது வஸ்திரம் இவாளையெல்லாம் வாங்கி கொடுக்குறாளோ, அவளை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கும். யார் யாரெல்லாம் அந்த வஸ்துக்களை வாங்கி தருவதற்கு தடையாக இருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அது பகையாக கருதும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா தாயார் தான் திட்டுறவளாக இருப்பாள் பெரும்பாலும் இந்த குழந்தைய, இந்த பெண் குழந்தைய. இது சாப்பிடக்கூடாது, ஏன்னா அவளுக்கு நல்லா தெரியும் இந்த குழந்தைக்கு அதிகமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி வரும்னு தெரியும். அதனால் அது என்ன நினச்சிக்குன்னா தாயாரை பகையாக நினைக்கும்.
அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு வயசாகிடுது அப்படின்னு சொன்னால் இந்த தாயாருக்கும் குழந்தைக்கும் அந்த பெண் குழந்தைக்கும் உள்ள தொடர்பு இருக்கே, அந்த தொடர்பில் அப்போ நன்னா தெரியும், நம்ம அம்மா நம்மளை நேசிக்கிறா, நமக்காக கஷ்டப்படுறா, நமக்காக உழைக்கிறா அப்படின்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கும் அது. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு, சாப்பாடு வை சாப்பிட்டு கட்டி கொடுக்கறதுக்கு, மற்றபடி துணிகள் எல்லாம் துவைச்சி கொடுக்கறதுக்கு அந்த குழந்தை பார்க்கும், நமக்காக நம்ம அம்மா சப்போர்ட் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி அந் அப்போ வந்து நேசிக்கும். ஒரு பதினைந்து வயசு. அதே ஒரு இருபது வயசாகிறது அப்படின்னு சொன்னால் குழந்தை லேசாக அப்படியே தடம் மாறும், எல்லாருடைய மனசும் தடம் மாறும். அப்போ வந்து நேர் வழியில் கொண்டு வரணும், புத்தியெல்லாம் மாறாமல் தீய வழியில் செல்லாமல் நம்மளுடைய பாரம்பரிய வழியில் கொண்டு வந்து நம்மளை கொண்டு வந்து இணைப்பா தாயார். அப்போ அடிக்கடி எங்கே போனாலும் எங்கள் அம்மாட்ட காவல் பண்ண வேண்டியதாக இருக்குது, ஃபோன் பண்ணி எங்கே எங்கே எங்கேன்னு என்னை கேட்டுகிட்டே இருப்பாள். நான்லாம் இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாள். இப்போ சாதாரணமாக ஒரு படிக்க போகிறோம், அங்கேருந்து விளையாட போகிறோம், ஏதோ ஒரு பொய் சொல்லுவாள், தாயார்கிட்ட மறப்பா இந்த பொண்ணு. அப்போ அதெல்லாம் கண்டுபிடிச்சி தாயார் கேட்குற பொழுது ரொம்ப பகையாக தோணும், நட்பு தான் மிக உயர்வாக தோணும் அந்த வயசில், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசில். அதுக்கப்புறம் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து முறையாக நம்மளுடைய பாரம்பரியத்தோடு அதை செஞ்சு நாலு பேர் மதிக்கிற மாதிரி தான் ஒரு குழந்தைய பெற்று அதை மடியில் தாங்குகிற பொழுது மாமியார் நாத்தனார் அப்படிங்கிறவாள்லாம் வரும்போது அப்போ தான் அந்த தாயாருக்கு ஒரு தன்னுடைய தாயார் பேரில் ஒரு அன்பு வரும். அதனால தான் கல்யாணம் ஆனவ எல்லாருமே பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்ததுலேருந்து தான் அந்த அம்மாவோட சிறப்பை உணரணும். காரணம் என்னென்னா அப்போ தான் அவள் வந்து பூரணமாக உணர்றா. நம் ஒரு தாயாருடைய உழைப்பு, ஒரு தகப்பனாருடைய தியாகம், ஒரு சகோதரனுடைய நட்பு, இதெல்லாம் எந்த அளவுக்கு முக்கியம், எந்த அளவுக்கு நம்மளை அவள்லாம் நேசிச்சிருக்கா அப்படின்னு அதை இழக்கும்போது அறியக்கூடிய தன்மை. அப்படி ஒரு வீட்டுக்கு நம்ம நாட்டு பொண்ணாக போய் அங்கே அவாத்தில் எல்லாம் செய்கிற பொழுது நம்ம அம்மா இப்படிலாம் பார்ப்பாளே, நம்மளும் நம்ம அம்மாவை இப்படி தானே படுத்தினோம் அப்படின்னு நினைக்கிற பொழுது அந்த வயசில் அவளுக்கு தாயாரை குறித்து வரக்கூடிய மரியாதை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பூரணமான மரியாதை. அவள் தான் பூரணமாக தாயை உணர்ந்தவள். அது கண்களினால் மாத்திரம், கண்ணீரினால் மாத்திரமே அதை புரிந்து கொள்ள முடியும். வேறு எந்த சூழ்நிலையிலையும் அதை புரிஞ்சிக்க முடியாது.
இப்போ முதல் நிலையில் ஒன்றரை வயசில் நேசித்ததுக்கும், ஏழு வயசில் தாயாரை நேசித்ததுக்கும், பதினஞ்சு வயசில் தாயாரை நேசித்ததுக்கும், இருபத்தி ஓரு வயசில் ஒரு சில தவறான வழியில் போய் திருப்பி நேரான வழியில் கொண்டு வரும்போது தாயார் மேலே ஏற்படுற பகைக்கும், அதுக்கு அப்புறம் திருப்பி தன்னைத்தானே சரி பண்ணிட்டு தன்னுடைய வாரிசுகள் தான் என்று பார்க்கிற பொழுது, தான் தாயாராக ஆகிற பொழுது ஒரு தாயாருடைய மதிப்பை பூரணமாக அந்த பெண் உணர்வது போல் அபிராமி பட்டர் இந்த இடத்துல உணர்றார். ஏன்னா முதல் நிலையில் உணரல, கடைசி நிலையில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. அம்மா உன்னுடைய அன்பை நான் என்னன்னு சொல்கிறது? ஏன்னு கேட்டால் அந்த அன்போட மதிப்பு அவருக்கு பின்னாடி எப்படி தெரியும்? பின்னாடி தெரியுறது. உடைத்தனை வஞ்ச பிறவியை, இனிமேல் பிறவி இல்லாத பண்ணியிருக்கா அம்பாள் அப்படின்னா அந்த அம்பாளால் மாத்திரம்தான் பண்ண முடியும், வேறு யாராலையும் பண்ண முடியாது. அபிராமி பட்டர் உணர்ந்து சொல்கிறார், எனக்கு இனிமேல் பிறவி கிடையாது, மோக்ஷம் அப்படின்னு தெளிவாக இருக்கார். உடைத்தனை வஞ்ச பிறவியை, ஏன்னா ஆசை கடலுள் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை. அல்லல், அந்த ஆசை உள்ளே வரும்போதே மெதுவாக உள்ளே வரும். ஆனால் அந்த ஆசை உள்ளுக்குள்ளே போயிடுத்துனா என்ன பாடுபடுத்தும் தெரியுமா? அதான் அனுபவிக்கிறார். அனுபவிச்சு தான் சொல்கிறார், ஆசையை அறுத்துட்ட, அதனால் இந்த பிறவியை உடைச்சிட்ட. உடைத்தனை வஞ்ச பிறவியை. அதோடு மாத்திரம் இல்லாமல் உள்ளம் உருகு அன்பு படைத்தனை அப்படின்னு சொல்கிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்திலர் அன்பே சிவமாய் அப்படின்னு சொல்லுவார். அன்பே சிவமாய், அன்பு தான் சிவம், சிவன் தான் அன்பு. அப்போ அன்புங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உடல் மேல் உயிர் கொள்ளுகிற பண்பிற்கு அன்பு என்று பெயர். இந்த உடம்பு இருக்க அது எவ்வளவு தான் குட்டிச்சோறாக போனாலும் சரி, மூத்த வயசு முதியவர்களாக நம்ம ஆனாலும் சரி, இதை விடணுங்கிற மனசு வரவே வராது. இந்த உடலை தூக்கி கொண்டே அலைவோம். இந்த உடல் மேல் உயிருக்கு அப்படி ஒரு பண்பு இருக்கிறது. மற்றதெல்லாம் ஒதுக்கி விட்டுருவோம். இவ்வளோதெல்லாம் வயசாகிறதே, தொண்ணூற்றி எட்டு வயசாகிறது அப்படின்னா வாழறது போருமான்னு கேட்டால், அவளை கேட்டால் நான் இன்னும் கொஞ்ச நாள் வாழணும், இந்த உடம்பை விடுறதுக்கு மனசு வரலப்பா. அப்படி இந்த உடலை அப்படி நேசிக்கிறது. அப்படி உடல் மேல் உயிர் கொள்ளுகிற பண்பிற்கு அன்பு என்று பெயர் சொல்கிறார். அப்படிப்பட்ட அன்பு ஒரு பொருள் கூட நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய அனுபவம் நமக்கு இருந்தால் தான் அந்த அன்பு வரும். இல்லைன்னா வரவே வராது. எப்படி வரும்?
தாய் நம் முன்னால் பார்க்கிறோம், தந்தை நாம் அனுபவிக்கிறோம். இந்த மாதிரி எந்த சுற்றமாக இருந்தாலும் சரி, நம் கண்ணு முன்னாடி இருந்தால் தானே வரும். அது மாதிரி கடவுள் வந்து நீ சாப்பிட்டியாடா அப்படின்னு நம்மளை பார்த்து என்றைக்காவது கேட்டார்னா சந்தோஷம்தான். அப்படி ஒரு அன்பு வந்து கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு விக்கிரகத்து மேலே ஒரு சுவாமி பேரில் வரணும் அப்படின்னா எப்படி வரும்? வராது. அதுக்கு அந்த அனுபவம் வந்தால் தான் வரும். அதுதான் சொல்கிற, உள்ளமும் உருகும் அன்பு படைத்தனை. ஒரு நாளைக்கு சாமி பார்க்கலைன்னா தூக்கம் வராது அப்படின்றது. ஏன்னா கொஞ்ச நஞ்சமாக பூஜை பண்ணியிருக்கார். காலம்புரை அங்கே தான் இருக்கிறது அக்ரஹாரம். காலம்புரை ஏந்தோடனே மணி சத்தம் தான் கேட்கும். பணி செய்கிறது எங்கே? அங்கேயே. அப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாள் கூட தவறாமல் அவர் அந்த வழிபாடு செய்கிற பொழுது அதை செய்யாமல் அந்த அன்பை உருவாக்கியிருக்கா பாருங்க. அந்த அன்பு ஒரு அருவமற்ற பொருளில் எப்படி உருவமாகும்? உருவா உருவத்தோடு இருக்கக்கூடிய தாயாரே நம்மளால் புரிஞ்சிக்க முடியல, தகப்பனாரை பற்றி புரிஞ்சிக்க முடியல, கூட பிறந்தவாளை பற்றி புரிஞ்சிக்க முடியல. அப்படிலாம் புரிஞ்சுக்காத போது தான் நமக்குள்ள கருத்து வேற்றுப்பாட்டுகள்லாம் வருது. நேரடியாக இருக்கும்பொழுதே பேசும்பொழுதே கண்ணுக்கு தெரியாத மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி, மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத பரம்பொருள் அம்பாள். அது மேலே அன்பு செலுத்துகிறோம்னா மொழிக்கும் நினைவுக்கும் எட்டினால்தான் நாம் அந்த பொருள் மேலே அன்பு செலுத்துறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்படி அம்பாள் பிரத்யட்சமாக வந்து அந்த அன்பை கொடுக்குறா. வழிபாடு பண்ணணுங்கிற எண்ணத்தை கொடுக்குறதே அவ தான். அதுதான் சொல்கிற, உள்ளமும் உருகும் அன்பு படைத்தனை பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை. பணி எனக்கே, பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கேன்னார். அந்த பாதார விந்தங்களை தொட்டுக்கொண்டே இருந்து ஸ்ரீசக்கரத்தை பூஜை பண்ணி இந்த இடத்துல பத்ம பதயுகம் அப்படிங்கிறத என்ன எதை சொல்கிறார் அப்படின்னா ஒரு சூட்டு சொல். பத்மபதயுங்கிறது ஸ்ரீசக்கர பூஜை. அந்த பூஜை பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த தன்மையும் அதுக்கு உண்டான அந்த ஆராதனை முறைகளையும் எனக்கு நீ சொல்லி கொடுத்திருக்கிறாய், வழிபாட்டு முறைகளை நீயே சொல்லி கொடுத்திருக்கிறாய்ன்னு சொல்கிறார். அபிராமி நினச்சாதான் அபிராமியை கும்பிட முடியும். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. அதை மாதிரி அவளுடைய ஆராதனை முறைகளை முறையாக உமையம்மையே அளித்திருக்கிறாள். நவாவரண பூஜை பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமோ இல்லையோ, மனப்பாடம் பண்ணணுமோ இல்லையோ, அந்தந்த தேவதை அந்தந்த ஸ்தானத்தில் இருக்குன்னு தெரியணுமோ இல்லையோ, அதுக்கு உண்டான பொருள்கள்லாம் கிடைக்கணுமோ இல்லையோ, அதை தொடர்ந்து அதையே அவள் காலடியிலேயே அர்ப்பணம் பண்ணணுமோ இல்லையோ, அப்படி இதெல்லாம் அர்ப்பணம் பண்ணுறதுக்கு உண்டான எல்லா சூழலையும் கொடுத்தவள் அம்பாள். பத்ம பத யுகம் சூடும் பணி எனக்கே.
இதுக்கு அடுத்தபடியாக ஒன்று சொல்கிறார் பாருங்க, அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம். வள்ளுவர் சொல்லுவார், மனத்தின் கண் மாசு இளன் ஆதல் அனைத்து அரண் ஆகு உல நீர பிரேம்பர். எல்லா தர்மமும் இந்த ஒன்றில் தான் இருக்கு. மனம் தூய்மையாக இருக்கிறது. அந்த தூய்மையாக இருக்குமான்னா சுபாவத்தில் இருக்காது. அதுதான் விஷயம். தூய்மையாக ஆக்கணும். ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லுவா, ஜானாமி தர்மம், எனக்கு எல்லா தர்மமும் தெரியும், நச்ச பிரவர்த்தி, ஆனால் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். ஜானாமி அதர்மம், எனக்கு எல்லா அதர்மமும் தவறும் குற்றமும் தெரியும், நச்ச நிவர்த்தி, ஆனால் நான் அதை கைவிட மாட்டேன். பின்ன என்ன பண்ணுவோம் அப்படின்னு, கேனோபி காமேன ஹிருதிஸ்திதேன, ஏதோ இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசை இருக்கே, அது என்ன ஆசை, அது நல்லதா அது கெட்டதா, அந்த ஆசையை வளர்க்கலாமா, ஆசையோட ஆசையோட ஈசனோட ஆசை, ஈசனோடு ஆசை கொண்டால் கூட அதை அறுத்து விடும்னு சொல்கிறார் திருமந்திரம். ஈசனோடாயினும் ஆசை அருமின்னு சொல்லுவார். அந்த மாதிரி அது கேனோபி காமேன ஹிருதிஸ்திதேன, ஏதோ மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு, யதா நியுக்தோஸ்மி ததா கதோஸ்மி, அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு என்ன மாதிரி என்னோட எனக்கு என் மனசுக்கு என்ன தோன்றதோ அதை வந்து நான் அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சுப்பேன் அப்படின்னா குட்டிச்சோரா போகிறதுக்கு முதல் வழின்னு அர்த்தம். உலகத்திலேயே மிகப்பெரிய வஞ்சனை செய்யக்கூடியது எது அப்படின்னா, சில பேர் சொல்லுவா அவளுடைய பகையும்பா, சில பேர் இவரால் தான் நான் கெட்டேன் அப்படிம்பா. அதெல்லாம் இல்லை, அவரவர்களுடைய வினை, அவரவர்களுடைய சிந்தனை, அவரவர்களுடைய நெஞ்சம். அதான் கல்ல புலன் ஐந்தும் வஞ்சனையே செய்ய. நம்மை வஞ்சிப்பது நம்மளுடைய புலன்கள் தான். அதுதான் ஆசையில் இழுத்து விட்டுரும் நம்மளை. அதுதான் சொல்கிறார் பாருங்க அபிராமி, உள்ளே உட்காந்து அடைத்தனை நெஞ்சத்து அழுக்க எல்லாம். நெஞ்சத்துக்கு அழுக்கு எப்படி இருக்கும்? இப்போ துணிக்கு அழுக்கு இருக்குன்னு வச்சுங்கோ, அதுக்கு ஏதாவது ஒரு சோப்பு போடுவா. உடம்புல அழுக்கு இருக்குன்னு வச்சுங்கோ, அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறோம், அப்படி தானே? அந்த மாதிரி நெஞ்சத்தில் எது அழுக்கு அப்படின்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம், இதெல்லாம் நெஞ்சத்துக்கு அழுக்கு. காமோகாரிஷின் மன்யுருகாரிஷின் நமோ நமஹா.
சந்தியாவந்தனத்தில் அனுஷ்டான விதி. காமோகாரிஷன் மன்னியூர், காமம் தவறு செய்தது, கோபம் தவறு செய்தது, இதெல்லாம் நித்திய குடியாக இருக்குது இதயத்தில், சுபாவமாக இருக்குது. சுபாவமாக இருக்கக்கூடிய இந்த குணத்தை மாற்றி அழுக்க எல்லாம் துடைக்கிற அம்பாள். அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கை எல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை. அழுக்க அருள் என்கின்ற தண்ணீரால் துடைக்கிறாள். நின் அருட்புணலால் துடைத்தனை. எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. அப்போ இந்த காமக்ரோதாதி ஷட்வர்கநாசனம்னு பேர். இது எல்லாத்தையும் அழிச்சிடணும். அப்படி அழிச்சாதான் அம்பாள் வந்து நமக்கு எதை கொடுக்குறா, எதை கொடுக்கணும், நாம் அதை கேட்டு கொடுத்தாலா கேட்காமலே அவளே வந்து அனுகிரகம் பண்ணுவாள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டி நீ யாது அருள் செய்தாய்ன்னு கேட்கும் ஒரு தேவாரம். எதை கேட்கணும்னு நமக்கு தெரியாது. தவறாக எதையாவது கேட்க வேண்டியது, கேட்டுட்டு பின்னாடி மாட்டிக்க வேண்டியது அந்த பொருளே. அப்படி மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். வேண்டத்தக்கது தருவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ. அப்படி எது கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய வல்லமும் உனக்கு இருக்குது. வேண்டி நீ யாது அருள் செய்தாய்ன்னு ஒரு இடத்துல கேட்பார் தேவாரம். என்னென்னா, இந்த இதயம் கரெக்டாக இந்த நேரத்தில் துடிக்கணுமே, இந்த மூச்சு இத்தனை தடவை போயிட்டு வரணுமே, இதெல்லாம் யார் அளவுபடுத்தினா, இதெல்லாம் நாம் தெரிஞ்சால் இப்போ உட்காந்துட்டுருக்கோம், இந்த சாப்பாடு எப்படி செரிக்கிறதுன்னு தெரிஞ்சால் நாம் சாப்பிட்றோம். அது ஒரு கதியில் போகலைன்னா ஆஸ்பத்திரியில் ஒரு கூட்டம். சாப்பிட்ட சாப்பாடு ஒரு நாள் ஒரு வேலை செரிக்கலைன்னா வாந்தி வரும். ஒரு நாள் தூங்கலைன்னா சித்தம் குழம்பி போயிடும். அப்படி தூக்கம் வராத எவ்வளோதோ அவஸ்தைப்படுறோம். இதெல்லாம் ஒரு கதி. ரிதம் வச்மி வேதம் ரொம்ப அழகாக சொல்லும். உலகம் எது எது பரமாத்மா அப்படின்னா உலகத்தை ஒழுங்குபடுத்து. இந்த சரீரம் ஒழுங்காக இருக்குது, அப்படி இயல்பாகவே அதுக்குள்ளேயே எல்லா ஆற்றலும் இருக்குது. அதை முறையாக செய்வது யார்? அந்த இதயத்தை முறையாக இயக்குகிற ஆற்றல் எது? இந்த மூச்சை முறையாக விடச் செல்லுகிற ஆற்றல் எது? அதை அளவுபடுத்துவது எது? மிக அற்புதம். இதெல்லாம் பண்ணது யார் அப்படின்னா அம்பாள் தான். அதெல்லாம் பண்ணுறார். அதுதான் அதெல்லாம் உணர்ந்து சொல்கிறார்.
அடைத்தனை நெஞ்சத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. உன்னுடைய அருளை வந்து நான் என்னன்னு சொல்லுவேன், எல்லா விஷயத்துலையும் எனக்கு நன்மை பண்ணியிருக்கியே அப்படின்னு கேட்குறார். ஏன்னா தவறை முதல்ல நாம் பண்ணிவிடுவோம், அதுக்கப்புறம் அதை நான் அடுத்தவா பேரில் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. இதை சொல்கிற போது எனக்கு இந்த கதை தான் ஞாபகம் வருது, செவிவழி கதை. காளிதாசன் மிகப்பெரிய காளியினுடைய பக்தன். அவர் காலத்தில் சமமாக வாழ்ந்தவர் ஒரு கவி. அவருக்கும் இவருக்கும் போட்டி. அவர் பாரம்பரியமாக புலவர் பரம்பரையில் வந்தவர், படித்தவர், உண்மையாகவே படித்து புலமையில் வளர்ந்தவர். ரெண்டு பேருக்கும் போட்டி, கவி யாருன்னு. அதுக்கு தீர்ப்பு சொல்கிறதுக்கு காளி. நாமெல்லாம் என்ன நினைப்போம், காளிதாசன் அதனால் காளிக்கு தான் தீர்ப்பு சொல்லுவார், காளி வந்து காளிதாசனுக்கு தான் தீர்ப்பு சொல்லுவா அப்படின்னு நினைக்கிற பொழுது கவிர்தண்டி கவிர்தண்டி கவிர்தண்டின்னு காளிதாசனுக்கு விருத்தமாக, காளிதாசனுடைய கவி மிக அற்புதம், அதை வந்து கா தண்டியே ஒத்துப்பான். ஆனால் அம்பாள் சொன்னால் கவிர் தண்டி கவிர் தண்டி கவிர் தண்டின்னு மூணு தடவை அந்த கவிதையை வேற ஒரு கவிஞனுக்கு தீர்ப்பு கொடுத்துட்டா. அதுக்கு இவர் என்ன பண்ணாராம், காளிதாசன் கோவத்தில் உன்னை நான் உபாசனை பண்ணினேன், உன்னை உயர்வாக நினச்சேன், என்னை பற்றி இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு படபட படபடன்னு திட்டுறானாம் காளியை. அதுக்கு அம்பாள் சொன்னாலாம், தொமேவாகம் தொமேவாகம் தொமேவாகம், நான் தான் நீ, நீ தானா, நான் தான் நீன்னாலாம். அப்போ ஏண்டா திட்டிட்டமேன்னு யோசிச்சானாம். முதல்ல திட்டுறது யார்? என்ன மாதிரி மனசில் வச்சுட்டுருக்கோம். அப்போ தவிர நாமளே என்ன பண்ணிடுவோம், முதல்ல செஞ்சிடுவோம். அதுக்கு மறுபிறவியில் ஊமையாக பிறந்தாலாம். அதே காளிதாசன் ஊமையாக, இது ஒரு செவி வழி செய்தி, ஊமையாக பிறந்து மிகப்பெரிய பேச முடியாத அவஸ்தைப்பட்டானாம். அதுக்கப்புறம் அம்பாள் திருப்பி அனுகிரகம் பண்ணி மூக்க பஞ்சசதி அப்படின்னு ஐநூறு ஸ்லோகம் வெறும் முகத்தை ஒண்டியும் வச்சு பாடக்கூடிய அளவுக்கு அந்த ஊமையை நிவர்த்தி பண்ணி அம்பாளுடைய முகத்தை பற்றியே ஐநூறு ஸ்லோகம் பாடினார் அடுத்த பிறவியில். அப்போ காளிதாசன் கேட்டானா, போன பிறவியிலே திருத்தப்படாதா அப்படின்னு கேட்டான். அதுக்கு அதான் சொன்னார், பக்குவம், கோவப்பட்டது நீ, வாங்கி கட்டின்றது நீ, நான் உனக்கு அனுகிரகம் பண்ணுறேன், அதை அடுத்த பிறவியில் ஞாபகப்படுத்துகிறா பாருங்க.
பின்னே திரிந்து நின் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். அந்த மாதிரி அம்பாள் வந்து ரொம்ப நம்மெல்லாம் கஷ்டப்படுத்தினா கூட அவளை செம்மையான வழிக்கு கொண்டு வந்து தன்னுடைய அருளை அவளுக்கு கொடுப்பது, அவர்களுக்கு வழங்குவதில் அம்பாளுக்கு நிகர் அம்பாளே. பாடலை ஒரு தடவை முன்னாடி ஓம் பின்னாடி நமஹா சேர்த்து தனியாக பாராயணம் பண்ணினால் அம்பாளுடைய அனுகிரகத்தை நாம் உணரலாம். கனவுலையோ நாம் வேண்டின்ற பொருள் நிறைவேறதுலையோ நாம் உணரலாம். அம்பாளை உள்ளபடியே உணரலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்லோகம்.